ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் தேங்காய் பர்பி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொங்கலுக்கு வாங்கின தேங்காய் தான் இது. சாமிக்கு உடைச்ச தேங்காய் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்பொழுது தான் தேங்காய் பர்பி செய்யலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். இதை வந்து ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கரையிற வரைக்கும் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா குறைச்சிடலாம். கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போது ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. ஒரு கப் அளவுக்கு சுகருக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் நான் மிக்சியில் போட்டு துருவி எடுத்திருக்கேன், எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கணும். சுகர் கம்மியாக நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா முக்கால் கப்பு சுகர் இருந்தால் போதும். ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய்க்கு முக்கால் கப் அளவுக்கு சுகர் கரெக்டாக இருக்கும். இல்லை நல்லா சுகர் சாப்பிடுவோம் அப்படின்றவங்க ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போது கொஞ்சம் நெய் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் ஊற்றினா நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் பர்பி. அதனால் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றியிருக்கேன். நெய் இல்லை அப்படின்னா ஆயில் கூட நம்ம வந்து ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதுக்காக தான் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இந்த தேங்காய் பர்பியை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுட்டு அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி எடுத்துக்கணும். அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு பாருங்கள். நல்லா தெரியுது தண்ணி வற்றி வந்திருக்கிறது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். ஒட்டாமல் வரும், அதுக்காக தான் ஆயில் அப்ளை பண்ணுறோம். தேங்காய் பர்ப்பியை இதில் வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா தடவி விட்டுடணும்.
ஓரெல்லாம் நல்லா கரெக்ட் பண்ணிக்கணும். தடவிட்டு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு சூடு ஆறினோடனே நம்ம வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா ட்ரை ஆகிடும், கட் பண்ணுறது கஷ்டமாயிடும். அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறமா அந்த நைஃப்பில் நெய் தடவி இருக்கேன். நெய் தடவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மேலே வந்து நான் முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம், தனி பீஸாக எடுத்துடலாம். அவ்வளவுதாங்க, சூப்பராக தேங்காய் பர்பி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.